என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறு வணக்கம். முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்தாயின் தலைமகனே, கூத்தன் அங்கிருந்தான், குரலரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய சொல்வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான பாட்டி ஔவையும் அங்கிருந்தாள், நக்கீரன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி நன்னாகன் காவலர் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலர் நாம் நம்பி, பாட்டெடுத்த அவன் தம்பி, யாப்பிளா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மா பலா போல் மடியில் வாங்கி இன்றளவும் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மூப்பில்லா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி கலைஞரால் தலை நிமிர்ந்த தமிழகம் என்னும் தலைப்பில் உங்கள் முன் நான் எதிலிருந்து தொடங்குவது தோழமைகளே? பெரியார் அவர்கள் இந்த திராவிட கட்சிக்காக ஒரு கொடி வைக்க வேண்டும் என்று யோசித்த பொழுது கலைஞர் அவர்கள் சற்றும் யோசிக்காமல் ஒரு குண்டு ஊசியால் தனது கட்டை விரலை கிழித்து கொண்டு வழிந்த ரத்தத்தை ஒரு கருப்பு துணியின் மீது திலகமாக இட்டு இருண்டிருக்கும் தமிழகத்தின் மேன்மைக்காக ரத்தம் சிந்துவோம் என்ற சிந்தனையை கூறினாரே, அதிலிருந்து தொடங்குவதா? அமர்த்தியா சென் போன்ற மாபெரும் மேதைகள் தமிழகம் என்னும் ஒரு மாநிலத்தை வளர்ந்து வரும் நாடுகளோடு ஒப்பிட்டு பேசுகிறார்கள். அதற்காக நமது தலைவன் நமக்காக இட்ட அடித்தளத்திலிருந்து தொடங்குவதா? அடித்தளம் என்றால் வரலாற்று படைக்கின்ற திட்டங்கள். ஆசியாவிலேயே பெரிய நூலகம் அண்ணா நூலகம், ஆசியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம் கோயம்பேடு பேருந்து நிலையம், இந்தியாவிலேயே முதன் முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், மாணவர்களுக்கு இலவச கல்வி, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு 30% ஒதுக்கீடு, ஆதி திராவிடர்களுக்கு இலவச வீடு என்று கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் வரலாற்று படைத்தவைதான். இப்படி வரலாற்று படைத்த திட்டங்களிலிருந்து எனது உரையை தொடங்குவதா? மக்கள் பணி எனது பிராணவாயு எனில் இலக்கிய பணி எனது சரிநிகித உணவு என்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒருவேளை உணவை கூட நிறுத்தி வைப்பேன், ஆனால் இந்த தமிழகம் தலை நிமிருவதற்காக என் மக்கள் பணியை ஒரு வேளையும் நிறுத்தி வைக்க மாட்டேன் என்று கூறினாரே, அப்பேற்பட்ட சிந்தனையிலிருந்து எனது உரையை தொடங்குவதா? ஃபாதர் ஆஃப் the nation யார் என்று கேட்டால் அது மகாத்மா காந்திஜி அவர்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஃபாதர் ஆஃப் the ration யார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் என்று. வீணையாக இருந்த தமிழ் மக்களை வில்லாகவும் அம்பாகவும் பிறப்பெடுக்க செய்து தமிழகத்தை மேன்மையடைய செய்தாய். அடுப்பூதிய பெண்களை அரசியல் பேச வைத்தாய், மெட்டி போட்ட பெண்களை மெட்ரோ ஓட்ட வைத்தாய், எரிமலையிலிருந்து நெருப்பை எடுத்து ஏழைகளுக்கு உணவளித்தாய், சூரியனின் நெருப்பை எடுத்து எதிரிகளுக்காக சூழ்ச்சி செய்தாய். இதுக்கு மேல் என்ன வேண்டும் தலைவா உன்னை போற்றுவதற்கு? நரம்பெங்கும் நாணை கட்டி நம்பிக்கை முரசு கொட்டி வடகோடி தென்கோடி மக்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தின் தங்க மகன்தான் நீ தலைவா. எனவே உன்னை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் என்னுள் எழும்புவது வியப்பும் ஆச்சரியமும் மட்டும்தான். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நான்.